ஆபேல் நீதியின் பாதையில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இன அழிப்புக்கு, ஈழத்தமிழர் சந்தித்த இன அழிப்புக்கு நீதி கோரும் போராட்டத்தில் என்ன முன்னேற்றங்கள் நடந்திருக்கின்றன, அது இலங்கை தீவிலும் இலங்கை தீவிற்கு வெளியேயும் பன்னாட்டு அரங்கிலும் என்ன நடந்திருக்கிறது என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். கடந்த திங்கட்கிழமையே நாம் இந்த செம்மணி புதைக்குழி பற்றி விரிவாக பேசினோம். அதாவது செம்மணி என்பது அதிகம் நமக்கு பழகி போன ஒரு இடம்தான். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செம்மணியில் செம்மணியில் புதைக்குழிகளில் பதினைந்து எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த கிருஷாந்தி வழக்கை ஒட்டி அந்த க நீதிமன்றத்தில் ஒரு காவல் அதிகாரி சொல்லும் பொழுது, இந்த இடத்தில் நாங்கள் புதை அதாவது அங்கு கொன்று புதைத்துள்ளோம் என்று அவர் சொல்லி அதை ஒட்டி தோண்டி பெறப்பட்டதுதான் அந்த பதினைந்து எலும்புக்கூடுகள். அது தொண்ணூத்தி ஐந்து மக்கள் யாழ்ப்பாண வெளியேற்றத்தை ஒட்டி நடந்ததாக இருக்கலாம். எந்த காலத்தில் நடந்தது என்று ஒரு அது அது பற்றி அந்த செம்மணி புதைக்குழி பற்றிய ஒரு செய்தி உண்டு. இப்போது இந்த ஜனவரி மாதம் யாழ்ப்பாணத்திலிருந்து அரியாலை என்ற பகுதியில் இந்த செம்மணி இருக்கிறது. செம்மணி ஜிந்துபாத் சுடுகாடு, அது இந்து சுடுகாடு. அஹ் சிந்துபாத் இந்து சுடுகாட்டில் ஒரு புனரமைப்பு பணியை செய்கிறார்கள். செய்யும் பொழுது அதற்காக குழியை நோண்டுகிறார்கள். இப்ப இந்த புதைக்குழி என்பது இலங்கையில் ஒரு புதிய விவகாரம் அல்ல. அது வந்து வடக்கு கிழக்கிலே புதைக்குழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தென்னிலங்கையில் ஜேவிபி கிளர்ச்சியை ஒட்டி கொல்லப்பட்டவர்கள் அவர்கள் கூட மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் கடந்த கிழமையே பேசினோம். இந்த ஜேவிபி தலைமையிலான அரசு தான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஒரு எழுச்சியை நடத்திய போது, அதை குறிப்பாக இரண்டாவது முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு முறையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டு எண்பத்தி ஒன்பது இதில் இரண்டாவது முறை நடத்தினார்கள். அப்போது ஒரு பன்னிரெண்டாயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்டவர் என்பது அரசு கணக்கு. ஆனால் அதை மீறி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்பதுதான் பொதுவாக வெளியில் உள்ள கணக்கு. இப்ப அந்த அதையே திருப்பி விசாரிக்க வேண்டும், விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வேண்டும் என்று ஜேவிபியோ அல்லது தேசிய மக்கள் சக்தியோ இன்றைக்கு வந்து கேட்கவில்லை. என்றால் அவர்கள் வந்து இப்ப இந்த சிங்கள படையினர் இராணுவம் என்பவர் இராணுவம் என்பது ஒரு தமிழின அழிப்பில் ஈடுபட்டார்கள். தமிழ் தமிழீழ விடுதலை போராட்டத்தை நசுக்குவதற்கு பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டது. இராணுவ ஒடு ஒடுக்குமுறை என்பது ஒரு இன அழிப்பு எந்திரமாக அது செயல்படுகிறது. எனவே அந்த இராணுவம் என்று ஒரு புனிதமான ஒன்றாக அங்கு மாறிவிட்டது. இந்த இராணுவத்தை விமர்சிக்கவோ குற்றம் சொல்லவோ நீதியின் முன் நிறுத்தவோ எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் துணிவு கிடையாது. இன்னொன்று, ஜேவிபி இந்த இராணுவத்தின் படுகொலையில், இராணுவம் செய்த படுகொலையின் அரசியல் பங்காளியாக தன்னை அதுவே அறிவித்துக் கொள்கிறது. இந்த இராணுவத்திற்கு ஆள் சேர்த்து எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை, அதாவது இராணுவத்திற்கு ஆள் சேர்க்கும் பணியை ஜேவிபி செய்தது. நாங்கள் நீங்கள் களமுனையில் நின்று போராடினீர்கள், நாங்கள் இங்கே உங்களுக்கு ஆள் திரட்டி அனுப்பினோம் என்று அந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு இன அழிப்பில் தங்களுக்கும் பங்கிருக்கிறது அல்லது போர் வெற்றியில் தங்களுக்கும் பங்கிருக்கிறது என்று ஜேவிபி அதை, அதாவது இந்த மியூசிக்கல் சேரில் அடுத்தடுத்து இந்த போரின் வெற்றியாளர்கள் ஆட்சிக்கு வருவது போல் ராஜபக்சேவை தொடர்ந்து ஜேவிபியினர் வந்திருக்கிறார்கள். அதுதான் அதோடைய ஒரு அதை ஒரு வரலாற்று நோக்கில் பார்த்தால் அதுதான் நடந்திருக்கிறது. எனவே அவர்கள் தங்கள் மீதான ஒடுக்குமுறைக்கே விசாரணை செய்ய வேண்டும் என்று கோராதவர்கள் ஈழத்தமிழர்கள் மீது இந்த நடத்தப்பட்ட இந்த ஒடுக்குமுறை, குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டது, மண்ணில் புதைக்கப்பட்டதற்கு அவர்கள் விசாரணை கோரப்போவதில்லை, அதற்கு நீதியை உறுதி செய்ய போவதில்லை. இந்த இரண்டாவது முறை இப்போது பிப்ரவரி இந்த இந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புதைக்குழி பிப்ரவரி பிப்ரவரி மாதம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த புதைக்குழி வந்து இப்போ இந்த ஜூன் ஏழாம் தேதியோடு பத்தொன்பது எலும்புக்கூடுகள் கிடைத்திருந்தன. அதில் மூன்று பத்து மாதத்துக்கும் குறைவான குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள். இந்த எலும்புக்கூடுகள் ஆடைகள் இன்றி இருக்கிறது. எனவே அவர்கள் எப்படி கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதை நம்மால் யூகிக்க முடிகிறது. மீண்டும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இரண்டாவது கட்ட அகழ் அகழ்ந்தெடுத்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது மேலும் பதினான்கு எலும்புக்கூடுகள் கிடைத்திருக்கின்றன. அதிலும் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் கிடைத்துள்ளன. இப்ப இது இது ஒரு செய்தி. நாம் கடந்த கிழமையில் இதை பற்றி பேசினோம். ஆஹ் இப்ப என்ன முக்கியமானதுன்னா, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இந்த மூன்று நாட்களில் ஐநா மனித உரிமை பேரவையின் மனித உரிமைகளுக்கான ஆணையர் volker turk அவர் ஸ்ரீலங்காவுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்று நாம் அந்த இருபத்தி மூன்றாம் தேதி தான் போன வாரம் கூட்டத்தில் பேசினோம். அவர் மூன்று நாள் பயணம் நடத்தினார். இலங்கையின் ஜனாதிபதி, எதிர்கட்சி தலைவர் இவர்கள் எல்லோரையும் சந்தித்துவிட்டு சென்றிருக்கிறார். முக்கியமாக செம்மணி புதைக்குழிக்கு சென்று அங்கு அவர் பார்வையிட்டிருக்கிறார். இது ஒரு செய்தி. இரண்டாவது, ஐநா மனித உரிமை ஆணையர் வரும் பொழுது அவருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக மக்கள் செயல், பீப்புள்ஸ் ஆக்ஷன் கமிட்டி என்ற ஒரு தன்னார்வலர்கள் குழு, இளைஞர்கள் குழு, ஏற்கனவே பொட்டுவில் முதல் பொலிகண்டி வரை ஒரு நடைபயணம் மேற்கொண்டார்கள். எழுக தமிழ் இயக்கம் முன்னெடுக்கப்பட்டது, பொது வேட்பாளர் முயற்சி முன்னெடுக்கப்பட்டது. சிவில் சமூக அமைப்புகள், கட்சி சாராத இயக்கங்கள், இவர்கள் அவ்வப்போது மக்களிடையே ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் வரிசையாக இப்போது அணையா விளக்கு போராட்டம் என்று மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு இடத்தில் அமர்ந்து செம்மணிக்கு செம்மணி புதைக்குழிக்கு அருகிலேயே, அந்த இடத்திற்கு அருகிலேயே அமர்ந்து மூன்று நாட்கள் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அணையா விளக்கு போராட்டம் என்று ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். volker turk அவர்கள் செம்மணி புதைக்குழியை சென்று பார்வையிட்டதோடு அவர் இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கும் வந்து இந்த விளக்கின் முன்பு நின்று அவர் மூன்று முறை மூன்று முறை தலையை குனிந்து அந்த ஒரு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவர் அதில் பங்கேற்றிருக்கிறார் என்பது நமக்கு ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய செய்தி. இது தொடர்பாக ஈழத்தமிழரிடையே பலவாறான கருத்துக்கள் இருக்கின்றன. அது அவர் வருவதற்கு முன்பு போன மாதம் நீங்கள், அதாவது நம்ம இங்கே பங்கு பெற்றிருப்பவர்களுக்கு தெரியும், ஐநா கடைசியில் நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றிய தீர்மானத்தில் சாட்சிகளை சேகரிக்கவும் தொகுக்கவும் பகுப்பாய்வு செய்யவும் ஒரு அலுவலகத்தை அமைத்து அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வது என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது வந்து பன்னாட்டு புலனாய்வை நோக்கி செல்வதற்கான ஒரு முதல் படியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஸ்ரீலங்கா அரசு தரப்பால் இது வந்து ஒரு அயல் நாட்டு தலை அயல் அயல் ஸ்ரீலங்காவின் இறைமை மீதான தலையீடாக அவர்கள் பார்க்கிறார்கள். எனவே கோத்தபய ராஜபக்சே நாற்பதின் ஒன் கீழ் நாற்பதின் கீழ் ஒன்று தீர்மானத்திலிருந்தே அவர் வந்து இதுக்கு நாங்கள் உடன்பட முடியாது என்று வெளியேறிவிட்டார். அவர் மட்டுமல்ல, அவருக்கு பிறகு அரகலையா போராட்டத்தில் ராஜபக்சே விரட்டி அடிக்க கோத்தபய விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு திடீரென்று முளைத்து வந்த ஆட்சி ஆட்சியில் கட்டியில் அமர்ந்த ரணில் விக்ரமசிங்கேவும் சரி, அந்த போராட்டத்தின் விளைபயனாக இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயகாவும் சரி, இவர்கள் எல்லோருமே ஐநாவில் எடுத்த நிலைப்பாடு என்னவென்றால், இந்த கூறு ஐநா தீர்மானங்களில் முன்வைக்கப்படக்கூடிய இந்த சாட்சிகளை சேகரிக்கும் இந்த கூரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஸ்ரீலங்காவின் இறைமையை மீறுவதாகும் என்று தொடர்ச்சியாக இதற்கு எதிர்ப்பு காட்டி முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நிறைவேற்றப்பட்ட முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானத்தை தாமே முன்மொழிந்து கோ ஸ்பான்சர் செய்த ஸ்ரீலங்கா நாற்பதின் கீழ் ஒன்று தீர்மானத்தில் இருந்து தான் அதில் பங்கு பெற முடியாது என்று எதிர்த்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் நிலைமை. எனவே இந்த இந்த அப்படி ஒரு அலுவலகத்தை அமைத்துவிட்டு அங்கிருந்து ஐநா பிரதிநிதிகள் ஸ்ரீலங்காவுக்குள் நுழைவதற்கு விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அவர்களை அனுமதிக்க முடியாது என்று மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு பன்னாட்டு மன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை செயல்படுத்தாத ஸ்ரீலங்காவுக்கு நீங்கள் வரக்கூடாது என்று ஒரு தீர்மானத்தை போட்டு முப்பத்தஞ்சு சிவில் அமைப்புகள் ஒரு கடிதம் அனுப்பின. ஐநா தரப்பிலிருந்து ஒரு இணையவழி கூட்டத்தை, மெய்நிகர் கூட்டத்தை போட்டு இந்த சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கு அவர்கள் விளக்கம் தந்தார்கள். என்னவென்றால், ஸ்ரீலங்கா அரசோடு நாங்கள் என்கேஜ் செய்ய வேண்டும், அவர்களோடு உரையாடி பேசிதான் இந்த ஒரு இந்த வட்டத்திற்குள் வைத்திருக்க முடியும், அதாவது இந்த இந்த வலைக்குள் அவர்களை வைத்திருப்பது வைத்திருக்க முடியும் என்று அவர்கள் விளக்கம் தந்துவிட்டு அதே போல் வந்திருக்கிறார்கள். எனவே கடந்த மாதம் இருபத்தி ரெண்டா கடந்த மாதம்னா இப்ப ஜூன் மே இருபத்தி மே கடைசி வாரத்தில் இருந்த மனநிலை, சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கு இருந்த மனநிலை, இப்ப அவருடைய பயணம் முடிந்த பிறகு அதே மனநிலை இல்லை. பெரும்பாலானோட கருத்து, அவர் வந்து இந்த பயணத்தில் வந்து ரெண்டு ஒரு செய்தி செம்மணிக்கு சென்று பார்வையிட்டார், பிறகு அணையா விளக்கு போராட்ட களத்திற்கு வந்து அவர் பார்வையிட்டார், அவர் வணக்கம் செலுத்தினார். பிறகு இறுதியாக அவர் நடத்திய ஊடக சந்திப்பில் ஸ்ரீலங்கா அரசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்ய வேண்டும், வெளிநாட்டு உதவிகளை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அது வந்து ஒரு கலப்பு பொறிமுறை, ஹைபிரிட் மெக்கானிசம். ரெண்டாயிரத்தி பதினைந்து முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானத்தில் சொல்லப்பட்ட பன்னாட்டு நீதிபதிகள் பங்கேற்புடனான ஒரு உள்நாட்டு விசாரணை. அது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு பன்னாட்டு புலனாய்வு இல்லை என்றாலும் ஒரு கலப்பு பொறிமுறை என்ற சாயலில் தான் அவர் அதை சொல்லியிருக்கிறார். எனவே அவர் மீண்டும் உள்நாட்டு புலனாய்வு சொல்கிறாரே என்று ஒரு விமர்சனம் வைக்கிறார்கள். இப்போது என்னன்னா, நமக்கு இந்த அறுபது அறுபதாவது ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. இப்ப இந்த செப்டம்பர் மாதம் ஒரு முழுமையான அறிக்கையை ஐநா மனித உரிமை பேரவை முன்வைக்க வேண்டும். என்ன முன்னேற்றங்கள் நடந்திருக்கின்றன, அது என்ன, எதில் பொறுப்பு கூறலிலும் மீளிணக்கம் தொடர்பிலும் என்ன முன்னேற்றம் நடந்திருக்கிறது ஸ்ரீலங்காவில் என்பது என்பது பற்றிய ஒரு விரிவான அறிக்கையை volker turk முன்வைக்க வேண்டும். அந்த அறிக்கையை முன்வைப்பதற்கு ஆன ஒரு ஆயத்த பணியாகத்தான் அவர் ஸ்ரீலங்காவுக்கு பயணம் மேற்கொண்டு இந்த மூன்று நாள் பயணத்தை முடித்திருக்கிறார். எனவே அந்த ஒரு செப்டம்பர் மாத கூட்டத்தொடர் அந்த அதற்கு அறிக்கை வைக்கக்கூடிய சூழல், செம்மணி புதைக்குழியிலிருந்து எலும்புக்கூடுகள் வருவது, இது அதை ஒட்டி தமிழ் மக்களிடையே ஒரு ஒரு புதிய ஒரு செயலுக்கமுள்ள ஒரு மக்கள் செயல் அமைப்பு என்ற ஒரு அமைப்பு மக்களை திரட்டி இருக்கிறது. பிரச்சனை மூன்று நாள் கூட்டத்தில் மக்கள் திரளாக திரண்டிருக்கிறார்கள். அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் அதில் சென்று பங்கேற்று பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு வெற்றிகரமான அணையா விளக்கு போராட்டம் என்பது ஒரு முத்தாய்ப்பான வெற்றிகரமான போராட்டம் என்று மக்கள் செயல் குழுவினர் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. இப்ப இது வந்து ஒரு நமக்கு அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சிக்கு வந்தார். அதற்கு பிறகு வடக்கு பகுதியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டு போனார்கள். பிறகு உள்ளாட்சி தேர்தலில் மீண்டும் தமிழ் தேசிய கட்சிகளுடைய கைகள் ஓங்கின. இப்போது இந்த போராட்டம் வந்திருக்கிறது. எனவே இவ இந்த போராட்டம் எதற்கான ஒரு, அதாவது இன்னைக்கு ஆஹ் நமக்கு வந்து அதாவது ஆஹ் முழுவதும் ஐநாவை நம்பிக்கொண்டிருப்பது என்ற ஒரு நோக்கு நிலை இருக்கிறது. இன்னொன்று, ஐநா எல்லாம் ஐநாவெல்லாம் இன்றைக்கு ஒரு சக்தி அமைப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய நோக்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆண்டு பான்கி மூணு குழு காலம் தொடங்கி இது பற்றிய நேரடி கருத்து கடந்த காலத்திலும் நமக்கு உலக ஒழுங்கு பற்றியும் ஐநாவை பற்றியும் கருத்துக்கள் நிறைய இருந்தன. ஆனால் நேரடியாக ஈழத்தமிழர் தொடர்பில் நாம் இந்த தீர்மானங்களை எதிர்கொள்ளும் போது, அதற்காக போராடும் பொழுது தமிழ் அரசியல் களத்தில் இந்த இரு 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 வகைப்பட்ட கருத்துக்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இது ஒரு இந்த பன்னாட்டு சூழலில் இஸ்ரேல் இப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்கள் என்பது உலகளவில் மிகப்பெரிய விழிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்ப மக்களின் மீது குண்டு வீசிக்கொள்வது போர்க்குற்றம், உணவு மருந்து பொருட்களை தடுப்பது மனித குலத்திற்கு எதிரான குற்றம் என்று உலகமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பன்னாட்டு நிலைமை என்பது இந்த பொறுப்பு கூறல் தொடர்பில் ஒரு சாதகமான ஒரு சூழலாக நமக்கு அமைந்திருக்கிறது. எனவே வரக்கூடிய செப்டம்பர் தீர்மானம் என்பது பன்னாட்டளவில் ஒரு சாதகமான நிலைமைகளை கொண்டிருக்கிறது. ஆஹ் உள்நாட்டளவில் இந்த வல்லரசுகளுக்கு இடையிலான போட்டி அளவில் ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கா அரசுக்கு சீனாவுடன் கூடுதலான நெருக்கம் இருக்கிறது என்ற ஒரு பார்வையும் மேற்குலக அரசுகளுக்கும் இந்திய அரசுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இது ஒரு காரணி. அப்ப எப்படியாவது தன்னை இந்த ஜேவிபி அரசை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு மேற்குலகின் முயற்சியின் பகுதியாக கூட இந்த ஆணையருடைய வருகை, இந்த தீர்மானங்களை அவர்கள் பயன்படுத்துவார்கள். இது ஒரு பக்கம். டொனால்ட் ட்ரம்ப் இப்ப இந்த மனித உரிமை பேரவையில் இருந்த, அமெரிக்கா தான் தீர்மானங்கள் நகர்த்தி கொண்டிருந்தது. இப்ப அவர் இந்த பேரவையிலிருந்து வெளியேறுவதாகவும் இது போன்ற பொறுப்புக்கூறல் நீதிக்கான நிதி ஒதுக்கலையும் குறைக்க போவதாக அறிவித்திருக்கிறார். இப்ப அது மறுபடியும் அமெரிக்க நீதிமன்றத்துக்கு சென்று அதை பற்றி முறையிடுவார்கள். அது ஒரு பக்கம். இப்ப இதுதான் நமக்கு பன்னாட்டு நிலைமை, இப்ப இருக்கக்கூடிய பன்னாட்டு நிலைமையாக இருக்கிறது. நமக்கு இதில் என்ன செய்தி என்றால், நமக்கு ஆஹ் உண்மையில் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிந்த உடனேயே மனிதநேய மக்கள் கட்சி கும்பகோணத்தில் நடத்திய மாநாட்டில் ஒரு பன்னாட்டு புலனாய்வு, போர்க்குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு பன்னாட்டு புலனாய்வு தேவை என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இஸ்லாமிய அமைப்பு என்ற வகையில் அவர்களுக்கு ஈராக் மீது அமெரிக்கா நடத்திய போரில் ஏற்பட்ட ஒரு விழிப்பு, இந்த போர்க்குற்றம், மனித குலத்துக்கு எதிரான குற்றம் பற்றிய ஒரு விழிப்பு நிலை இருந்தது. உடனே இதற்கு ஒரு பன்னாட்டு புலனாய்வு தேவை என்ற கருத்தை முதல் மாநாடாக வந்தது. பிறகு அது மக்கள் கோரிக்கையாக வந்தது. பாலச்சந்திரன் படம் வந்தது, ஏராளமான சேனல் ஃபோர் காணொலிகள் வந்தன. தமிழ்நாட்டு சட்டப்பேரவையிலேயே நீதிக்கு பன்னாட்டு புலனாய்வு தேவை என்ற தீர்மானம் இரண்டு முறை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்புறம் இலங்கையில் மாகாண சபையிலும் வடமாகாண சபையிலும் அத்தகைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே இது நம்முடைய கோரிக்கை என்பது, இப்ப செம்மணி புதைக்குழி என்பது ஒரு ட்ரிகர். அங்கு தமிழ் மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு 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 தற்செயல், ஆனால் அதில் ஒரு தர்க்கபூர்வ வளர்ச்சிக்கு அது வழிவகுத்துக் கொண்டிருக்கிறது. எனவே அனைத்தும் செப்டம்பர் மாதம் அறுபதாவது கூட்டத்தொடரை நோக்கி நகரப்போகின்றது. ஈழத்தமிழர்கள் ஆஹ் ஒரு அது அதை நோக்கிய போராட்டங்களை முன்னெடுக்க தொடங்கிவிட்டார்கள். இப்ப ஜூன் முடிந்து நாளையோடு ஜூலை வருகிறது, ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர். அப்ப அவர்கள் இப்ப அந்த போராட்டத்தை, இப்ப அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவாக லண்டனில் சுய தமிழ் தமிழீழ சுயநிர்ணய உரிமை இயக்கம் என்ற பதாகையின் கீழ் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இப்ப இந்த இருபத்தி ஏழாம் தேதி அங்கு இதை ஆதரித்து வெள்ளிக்கிழமை ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது. எனவே இது இலங்கை தீவுக்குள் இந்த செம்மணி எலும்புக்கூடுகள், அதாவது இந்த போராட்டத்தை நடத்திய அணையா விளக்கு போராட்டத்தை நடத்தியவர்கள் சார்பாக அவர்கள் வழங்கிய பேட்டி கூட, இந்த எலும்புக்கூடுகளின் ஆன்மா, அதாவது இந்த ஐநா ஐநா ஆணையர் வந்தது வந்து ஒரு பக்கம் மக்களுடைய எழுச்சி, இன்னொரு பக்கம் இந்த இந்த கணம். எனவே மண்ணுக்குள் புதைந்திருந்தவர்கள் எலும்புக்கூடுகளாக மேலே எழுந்து வருகிறார்கள். அது ஈழத்தமிழர்களை ஒரு திரட்சியாக ஆக்கி கொண்டிருக்கிறது. அந்த திரட்சி என்பது இலங்கை தீவிற்கு வெளியே போராட்டங்களை உந்தித்தள்ள தொடங்கிவிட்டது. எனவே அது வந்து லண்டனில் நடக்க ஆரம்பித்தது ஆரம்பித்து விட்டது. இனி அடுத்தடுத்து வெவ்வேறு நாடுகளிலும், குறிப்பாக தமிழ்நாட்டிலும் அது பற்றிய பேச்சுகள் தொடங்கிவிட்டன. கோரிக்கை என்பதை பொறுத்தவரை நமக்கு இந்த செப்டம்பர் மாதத்தை நோக்கி, அறுபதாவது கூட்டத்தொடரை நோக்கி இந்த பன்னாட்டு புலனாய்வு எதற்கான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவது. இப்ப தமிழ்நாட்டிலும் கூட இந்த பன்னாட்டு புலனாய்வு, இப்ப எடுத்துக்காட்டுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி எல்லாம் உள்நாட்டு பொறிமுறையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதே உள்நாட்டு பொறி பொறிமுறையை இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு நடத்தி வரும் இன அழிப்புக்கு அவர் வலியுறுத்துவார்களா? வலியுறுத்த மாட்டார்கள். அப்ப அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து இந்த சிக்கலை அணுகிறார். ஆனால் இப்போது செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய ஐநா மனித உரிமை மன்ற கூட்டத்தொடரை ஒட்டி ஈழத்தமிழருக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு பன்னாட்டு புலனாய்வு தேவையா தேவையில்லையா என்பது தொடர்பாக இவர்கள் ஒரு நிலைப்பாடை எடுத்தாக வேண்டும். இப்ப தமிழக சட்டசபையிலும் ஒரு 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 மீண்டும் ஒரு தீர்மானமோ இந்திய அரசை நோக்கி அழுத்தத்தையோ அவர்கள் கொடுக்க வேண்டும். இந்திய அரசை நோக்கி நாமும் கூட ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். அதற்கான ஒரு போராட்டங்கள் எழுந்து வருவதற்கான ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. தற்செயலும் ஒரு தர்க்கபூர்வமும் இயங்கியலில் வந்து அது ஒரு தற்செயல் போல தெரியும், ஆனால் அதற்குள் ஒரு சில விதிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்ப அப்படிதான் இந்த செம்மணியுடைய ஒரு வருகையும் பன்னாட்டு நிலைமைகள், சாதகமான பன்னாட்டு நிலைமைகளும், உள்நாட்டில் இந்த ட்ரிகர் அது வந்திருக்கிறதும், அதை ஒட்டிய போராட்டங்களும், அது வெளியில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்று இது வளர்ந்து செல்கிறது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை இப்ப இந்த ஐநா பய அதாவது இந்த வோல்கர் டர்க்கை வரவேற்று அவருக்கு அவர் அவருக்கு விசா வழங்கி அவரை செம்மணியில் சென்று பார்ப்பதற்கும் விட்டிருக்கிறது ஜேவிபி அரசு. எனவே அவர்கள் வந்து அதில் ஒரு ராஜதந்திர அணுகுமுறையை மேற்கொள்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி என்பவர் ஐநாவின் கை இலங்கை ஐநாவின் கைப்பாவை அல்ல என்று அவர் ஒரு அறிக்கை தந்திருக்கிறார். அவர் சொல்கிறார், ஸ்ரீலங்கா இராணுவம் ஸ்ரீலங்காவின் ஒற்றுமைக்காகவும் இறைமைக்காகவும் இதுக்கெல்லாம் தான் பாடுபட்டார்கள். ஸ்ரீலங்கா இராணுவத்தை கூண்டில் ஏற்றும் முயற்சி இது என்று நாங்கள் பார்க்கலாமா? எனவே நான் இப்படி ஐநாவை வந்து உள்ளே அனுமதிப்பது என்பது அவர்களை கூண்டில் ஏற்றும் முயற்சி என்று அவர் எதிர்க்கட்சிகள் எதிர்த்து அடி, அதாவது ஒரு இராணுவத்தை பாதுகாப்பது போன்ற ஒரு தோற்றத்தை காட்டிக்கொண்டு அனுர அரசுக்கு எதிராக அவர்கள் ஒரு பக்கம் நகரத் தொடங்கிட்டார்கள். இது எல்லாமே வந்து எதிரும் புறமுமாக இவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு ஒரு இந்த சக்கரத்தை முன்னோக்கி நகற்றுவது போல் வரலாற்றை நகர்த்தப் போகிறது. எனவே அவர்கள் அனுர அரசை நோக்கி, அனுர அரசு ஐநாவிற்கு வளைந்து கொடுக்கிறது. ஏன்னா ஐநாவிற்கு வளைந்து கொடுத்து அது அவர்கள் ஒரு ராஜதந்திர அணுகுமுறையை மேற்கொள்வதும் ஐஎம்எஃப் இடமிருந்து அவர்கள் கடனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய ராஜதந்திர அணுகுமுறையை கடும்போக்காளர்கள் போல் இவர்கள் வெளியே இருந்து விமர்சிப்பார்கள். இன்னொரு பக்கம் தமிழர்கள் போராட்டம் நடத்துவார்கள். இதற்கு ஆதரவான போராட்டங்கள் எழும். இவை அனைத்தும் செப்டம்பரில் ஒரு ஒரு அரசியல், செப்டம்பருக்கு முந்தைய ஒரு அரசியல், ஏன்னா நமக்கு வந்து செப்ட செப்டம்பரில் கூட்டத்தொடர் நடக்கப் போகிறது என்றால் இந்த கூட்டத்தொடருக்கு இருபது முப்பது நாட்களுக்கு முன்பே ஐநா உயர் ஆணையருடைய அறிக்கை வந்துவிடும். ஸ்ரீலங்காவில் பொறுப்பு கூறல் தொடர்பான அறிக்கை வந்துவிடும். அறிக்கை மீது ஒரு விவாதம் நடக்கும், அதன் மீது ஒரு போராட்டங்கள் நடக்கும். எனவே நாம் இந்த இரண்டு மாதம் என்பது எல்லாம் இதை நோக்கிய அறிக்கை, பிறகு கூட்டத்தொடர் தொடக்கம், பிறகு வரைவு தீர்மானங்கள், இந்த வரைவு தீர்மானம் விவாதம், அந்த வரைவு தீர்மா அந்த தீர்மானத்தில் இந்திய அரசு எப்படி வாக்களிக்க போகிறது, அது அப்ஸ்டைன் பண்ணி வெளியேற போகிறதா, ஆதரித்து வாக்களிக்க போகிறதா, எதிர்க்க போகிறதா என்பதுதான் இறுதியான கேள்வி. தமிழ்நாட்டு இறுதியான கேள்வி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியை நோக்கி நாம் கோரிக்கைகளை முன்வைத்து முன்னகர வேண்டும். இதுதான் நமக்கு இன்னைக்கு இந்த இந்த கிழமையில் ஒரு ஒரு வேற சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது இப்ப இந்த தமிழரசு கட்சியை சேர்ந்த சிவஞானம் இந்த போராட்ட களத்திற்கு தினமும் சென்றிருக்கிறார். மூன்றாவது நாள் அவரை அவமானப்படுத்தும் வகையில் திட்டி அந்த போராட்ட களத்திலிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். அது தமிழரசு கட்சிக்குள்ளேயே ஸ்ரீதரன் அணியும் இன்னொரு பக்கம் சுமந்திரன் அணி, இந்த ரெண்டு அணிகளுக்கிடையே கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் முரண்பாடுகள் அது இப்படி வெளிப்படுகிறது. எனவே இது வந்து கட்சிக்கு இந்த கட்சிக்காரர்கள் சென்று கட்சி கடந்த அமைப்புகள் நடத்தக்கூடிய போராட்டத்தில் குழப்புகிறார்கள் என்ற விமர்சனமாக அங்க இந்த விமர்சகர் அங்க அந்த அரசியல் ஆய்வு கருத்துக்களை முன்வைக்குவர் மத்தியில் அந்த விமர்சனம் தான் எழுந்திருக்கு. கட்சிக்காரர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் நடத்தக்கூடிய போராட்டத்தில் போய் குழப்புகிறார்கள் என்று. ஆனாலும் இந்த இந்த நடந்த நிகழ்வு என்பது விரும்பத்தகாத நிகழ்வு, அவரை அப்படி அவமானப்படுத்தியிருக்க கூடாது என்பதுதான் முன்வைக்கிறார்கள். எனவே இது இது இதுவும் இன்னொரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பன்னாட்டு புலனாய்வு தேவை என்பதை வந்து தமிழ் மக்களுடைய ஒரு ஓர்மையான கருத்தாக இந்த முறை சுமந்திரன் வந்து குழப்ப முடியாது. ஏன்னா அவர்கள் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினஞ்செல்லாம் வந்து போதிய, அதாவது மிக தந்திரமாக மறைந்த சம்பந்தன் சுமந்திரன் எல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து இதுக்கு மேல் அவகாசம் தரக்கூடாது என்றெல்லாம் தந்திரமாக ஸ்ரீலங்கா அரசிற்கு வேலை பார்த்தார்கள். இப்ப இந்த முறை அப்படியான உள்குழப்ப வேலைகளை அவர்கள் செய்ய முடியாது. ஏன்னா தமிழரசு கட்சியே பலவீனமாக இருக்கிறது. குறிப்பாக சுமந்திரன் கட்சிக்குள்ளேயும் வெளியும் பலவீனமாக இருக்கிறார். இதுவும் கூட நமக்கு ஒரு சாதகமான நிலை என்று கருதுகிறேன். நம்மை பொறுத்தவரை இந்த கோரிக்கைக்கு இந்திய அரசை அசைப்பதை நோக்கி, தமிழ்நாட்டு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவதை நோக்கி நிகழ்ச்சிகளை நகர்த்த வேண்டும். அதுதான் நமக்கு வந்து செப்டம்பர் மாதத்தை ஒட்டி நகர்த்த வேண்டும். அதுதான் கோரிக்கையாக இருக்கும். அதற்கு ஒரு ட்ரிகராக, அதற்கு ஒரு தூண்டுகோலாக இந்த செம்மணி புதைக்குழி, அதற்குள்ளிருந்து வரக்கூடிய குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் அமைகின்றன. நன்றி.